காஞ்சிபுரத்தில் 1400 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கைலாசநாதர் கோயில் இன்னமும் கம்பீரமாக நிற்கிறது. அதுபோல தஞ்சாவூர்ல கட்டப்பட்ட பெரிய கோயில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட அந்த கோயில் இன்னைக்கும் கம்பீரமா நிற்கிது. அவ்வளவு ஏன் தாஜ்மஹால் அதை கட்டியே வந்து 400 வருஷம் ஆகிறது. இன்னி வரைக்கும் தாஜ்மஹால் புதுசாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தை போலவே கம்பீரமாக நிற்கிறது. அப்படி இருக்க 6 மாசத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட நம்ம ராமர் கோயில கருவறைக்குள்ள ஒழுகுது, கோயில் வளாகத்துல தண்ணீர் தேங்கி நிற்கிறது, அப்படி இப்படின்லாம் இப்பவே கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ராமர் கோயில் கட்டப்பட்டது modi அரசாங்கத்துக்கு ஒரு பின்னடைவான ஒரு சமாச்சாரமாக சென்டிமெண்டாகவும் ஆகிவிட்டது. அதே வகையில் பார்க்க போனால் அந்த கோயிலை சரியான முறையில் திட்டமிட்டு அவர்கள் கட்டவில்லை, அதனால கோயிலில் நிறைய குறைபாடுகள் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பக்தர்களும் வேதனை அடைந்திருக்கிறார்கள். அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. Ramar கோயிலுடைய கருவறைக்குள்ளேயே தண்ணி ஒழுகுது, ராமர் சிலையின் மீது தண்ணீர் ஒழுகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் யாரும் குற்றம் சாட்டல. அந்த கோயிலுடைய தலைமை அர்ச்சகராக இருக்கக்கூடிய ஆச்சாரிய சத்யேந்திரியா தாஸ் அப்படின்றவர் பத்திரிகையாளர்களிடம் சொல்லியிருக்கிறார், இந்த கோயிலை இவங்க சரியா கட்டலை, அதனால ராமர் மழையில நனைஞ்சுக்கிட்டு நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு வருத்தப்பட்டிருக்கிறாரு. கருவறைக்குள்ளேயே மழை தண்ணீர் நிறைய வந்துகிட்டு இருக்கு, அந்த தண்ணீர் வெளியேற கூட வழி இல்லை, அதனால அர்ச்சகர்கள் வந்து வாளியை வச்சு மொண்டு மொண்டு ஊத்துறாங்க, அந்த நிலைமை தான் புதுசாக கட்டப்பட்ட இந்த கோயில்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கோயில் வளாகம் முழுக்கவே இதே மாதிரி தான் தண்ணீர் தேங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் கோயில் கட்டப்பட்டு முதல் மழையை இப்பதான் அயோத்தியா நகரமே வந்து சந்திக்கிறது. இந்த முதல் மழையும் கூட ரொம்ப ஒரு பெருமழையெல்லாம் சொல்ல முடியாது, சாதாரணமான ஒரு மழை தான். இந்த மழைக்கே ராமர் கோயில் ஆட்டம் கண்டு போயிருக்கிறது அப்படிங்கிறத முக்கியமான மேட்டர். சாதாரண மழைக்கே இப்படி இருந்துச்சுன்னா மழைக்காலத்தில் பெருமழை பெய்தால் ராமர் கோயில் என்னாகுமோ என்கிற அச்சம் வந்து அங்கு பணிபுரியக்கூடிய அர்ச்சகர்களிடம் ஏற்பட்டிருக்கிறது. அது அர்ச்சகர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்னா, அந்த கோயில் கட்டுமான கமிட்டியின் தலைவரான நிர்பேந்திர மிஸ்ரா அப்படின்றவர் அவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி வந்து ராமர் கோயிலுக்குள்ள வந்து தண்ணீர் ஒழுகுவது என்பது வந்து உண்மைதான், அதை நான் நேரடியாக பார்த்தேன். அதே மாதிரி கோயில் வளாகத்துக்குள்ளும் தண்ணீர் தேங்குகிறது, தண்ணீரை வெளியேற்றலாம் அப்படின்னு பார்த்தா ராமர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய 13 தெருக்கள்லையும் ஏற்கனவே வந்து வெள்ளம் தேங்கி நிற்கிறது, அதனால தண்ணியையும் வெளியேற்ற முடியல. இது கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோளாறு, கோயிலுடைய டிசைன் அது மாதிரியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது, அதனால எந்த வழியாக இருந்தெல்லாம் தண்ணீர் உள்ள வருகிறதோ அந்த வழியை எல்லாம் மூடுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் குறிப்பிட்ட மாதிரி அயோத்தியா நகரம் முழுக்கவே இப்போது பெரும்பாலான தெருக்கள்ல தண்ணீர் வெளியேற வகை இல்லாமல் கழிவு நீர் அந்த தண்ணீரோடு சேர்ந்து வீடுகளுக்குள்ள பாய்ந்து கொண்டிருக்கிறது. முன்னாடி அயோத்தியால வந்து இது மாதிரி கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த நகரத்துடைய மேயரான கிருஷ்பதி திரிபாதி என்பவர் வந்து சொல்றாரு. அயோத்தியாங்கிறது ஒரு சிறிய நகரம், அந்த நகரத்துக்கு போதுமான வடிகால் வசதிகள்லாம் ஏற்கனவே இருந்தது. ஆனா புதுசா இவ்வளவு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ராமர் கோயிலுங்கிற ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வந்த பிறகு இந்த நகரத்துடைய கட்டமைப்பே வந்து சீர்குலைந்து போயிருக்கிறது. இந்த கோயில் வந்ததுனால இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, இதையெல்லாம் எப்படி தீர்க்கிறது அப்படின்னு நாங்கள் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த நகரத்துடைய மேயர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் பார்க்க போனால் modi அரசாங்கம் தன்னுடைய பிரஸ்டீஜியஸ் ப்ராடக்ட் அப்படின்னு அறிவிச்சுக்கிட்டு அவங்களுடைய லட்சியங்களில் ஒன்றான, அவர்களுடைய கனவுகளில் ஒன்றான ராமர் கோயிலை அயோத்தி நகரத்தில் வந்து நிர்மாணிச்சாங்க. நிர்மாணித்தது வந்து ஆரம்பத்திலிருந்தே பல விமர்சனங்களை வந்து அதற்காக அவர்கள் வந்து சந்தித்து கொண்டிருந்தார்கள். நாட்டுடைய குடியரசுத் தலைவரை அவர் வந்து பழங்குடியினத்தை சார்ந்தவர் என்பதால் அந்த கோயிலுடைய பூஜைக்கெல்லாம் கூப்பிடல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் வந்தது. அதை தாண்டி இவர்கள் கட்டியதை கூட ஒழுங்காக கட்டலை அப்படின்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் இந்திய கோயில்கள்லேயே அதிக செலவு செய்யப்பட்டு கட்டப்பட்ட கோயில்னு சொல்லிட்டு இதை சொல்லலாம். 1800 கோடி ரூபாய் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மட்டும் அவங்க வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவுடைய புதிய பாராளுமன்றத்துக்கே இவ்வளவு செலவாகலை. அவங்க புதிய பாராளுமன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 900 கோடி ரூபாய் அளவுக்கு தான் செலவு பண்ணியிருக்காங்க. அதை விட டபுள் மடங்கு செலவு செய்யப்பட்ட ஒரு கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள தண்ணி வரலாமா, கருவறைக்குள்ள இருக்கிற சாமி சிலை மீது தண்ணீர் ஒழுகலாமா அப்படின்லாம் வந்து பக்தர்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயிலை கட்டுவதற்காக இந்திய மக்களிடம் ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கலெக்ட் பண்ணியிருக்க காசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3500 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. 3500 கோடி ரூபாயில் நாங்கள் 1800 கோடி ரூபாய்க்கு கோயிலை கட்டிட்டோம். இன்னும் எங்ககிட்ட 1700 கோடி ரூபா இருக்குது. இதை வச்சு நாங்கள் வந்து கோயிலை வந்து ஃபியூச்சரில் மெயின்டைன் பண்ண போகிறோம். எங்ககிட்ட வேறு சில திட்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ட்ரஸ்ட் சொல்லுகிறது. என்ன ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் முழுக்க முழுக்க மோடியுடைய மேற்பார்வையில், மோடியுடைய விருப்பத்தின் பேரில் குஜராத் மாஃபியாக்களால் உருவாக்கப்பட்டது என்பதால் இந்த கோயிலுக்கு போதுமான வசதிகள் இல்லாமல் இஷ்டத்துக்கும் தலையெழுத்தேன்னு சொல்லிட்டு இந்த கோயிலை உருவாக்கி இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய பணத்தை வந்து இதுக்குள்ளே கொட்டியிருந்தாலும் கூட அந்த பணத்துக்கான வேல்யூ அந்த கோயிலில் வந்து தென்படவே இல்லை அப்படிங்கிறதா எல்லாருடைய விமர்சனமாக இருக்கிறது. இந்த கோயிலை வந்து சந்திரகாந்த் சோம்பூரா அப்படிங்கிற ஒரு ஆர்கிடெக்ட் தான் வந்து டிசைன் பண்ணாரு. அந்த ஆர்கிடெக்டே வந்து குஜராத்தை சார்ந்தவர் தான். அவர் டிசைன் பண்ணாரு. அவருடைய டிசைன் மேலேயே நிறைய பேருக்கு குறைபாடு இருக்கிறது. இது வந்து ஒரு பெரிய மால் மாதிரி இருக்கு, கோயில் மாதிரி இல்லை. இந்த கோயிலுக்குள்ள அந்த தெய்வீக தன்மையை வந்து உணர முடியலை அப்படின்லாம் வந்து ஏற்கனவே பல பேர் சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து இன்னும் நிறைய கூத்துலாம் அடிச்சிருக்கிறாங்க. இந்த 3500 கோடி அவங்க கிட்ட வந்து கலெக்ட் ஆனதுக்கு பிறகு அதை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு வாரி இறைச்சிருக்காங்க. அதுல எவ்வளவு பணம் ஊழல் செய்யப்பட்டது, அதுக்கு முறையான கணக்கு வழக்குகள்லாம் இருக்காங்கிறதுக்கெல்லாம் வந்து யாருக்கிட்டையுமே எந்த பதிலும் இல்லை. அவங்க உதாரணத்துக்கு அவங்க ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று சொல்றாங்க. அந்த கோயிலை ஒட்டின ஒரு ப்ராஜெக்ட் 2000 அடி ஆழத்துல வந்து ஒரு டைம் கேப்சூல் போட போறாங்களாம். அதுக்கு எத்தனையோ கோடிகள் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம் கேப்சூல்ல என்ன இருக்கும்னா ராமருடைய வரலாறு இருக்குமா. ராமருடைய வரலாறு தான் ஏற்கனவே கம்பராமாயணமாக இருக்குது நம்ம ஊரில். எல்லாத்துலையும் துளசி ராமாயணம், இந்த ராமாயணம், அந்த ராமாயணம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ராமாயணங்களாக இருக்கிறது. அதை வந்து ஒரு டைம் கேப்சூலில் வந்து இவங்க 2000 அடி ஆழத்தில் வந்து புதைச்சிடுவாங்களாம். ஒருவேளை உலகம் அழிந்து போனாலும் கூட எதிர்காலத்தில் எத்தனையாவது ஆண்டுகள் கழித்து யாராவது தொல்பொருள் அறிஞர்கள் வந்து அங்கே நோண்டி பார்த்தாங்கன்னா அந்த டைம் கேப்சூல் கிடைக்குமா? அதன் மூலமாக ராமர் வரலாற்றை வந்து அறிஞ்சு கொள்ளலாமா? இதற்காக வந்து பல கோடி ரூபாய் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லட்சணத்தில் தான் ராமர் கோயில் அமைக்கும் திட்டம் முழுக்கவே லேவிஷாக, தான் தோன்றித்தனமாக, ஊதாரித்தனமாக ஏகப்பட்ட கோடிகள் விரயம் செய்யப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு பணத்தை கொட்டியும் ராமர் மழையில கொடை பிடிச்சி நிற்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதே அப்படிங்கிறதான் அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுடைய வேதனையாக இருக்கிறது. இந்த ராமர் கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கப்பட்ட போது உள்ளூர்வாசிகள் நிறைய பாதிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய நிலங்கள்லாம் கையகப்படுத்தப்பட்டன. அங்க வந்து பரம்பரை பரம்பரையாக வசித்து வந்தவர்களை எல்லாம் அவங்களுடைய வீடுகளை விட்டு வந்து விரட்டி அடித்தார்கள். அங்க இருக்கக்கூடிய வணிகர்களை எல்லாம் அந்த ஊருக்குள்ளேயே பிசினஸ் பண்ண விடாம துரத்தி அடிச்சிட்டாங்க. அப்போ உத்தரப்பிரதேச அரசாங்கத்திடம் இந்த மாதிரி உள்ளூர்வாசிகளை வதைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அயோத்தி நகர மக்கள் கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க அயோத்தி என்கிற இந்த ஒரு சிறு நகர ஒரு காஸ்மோபாலிட்டன் நகராக மாற்றப் போகிறோம். புத்தகயா இருக்கிறது, புத்தகயாவுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் டூரிஸ்ட் எல்லாம் வராங்க. அது போல அயோத்திக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருந்து நிறைய சுற்றுலா பயணிகளை வந்து நாங்கள் வந்து கொண்டு வர போகிறோம். அதன் மூலமாக உத்தரப்பிரதேச அரசாங்கத்துக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும். அதனால அயோத்தி நகரை வந்து நாங்கள் மேம்பாடு செய்வதற்காக பெரிய திட்டங்களை, நிறைய திட்டங்களை வந்து தீட்டி வச்சிருக்கோம். அடுத்த 10 ஆண்டுகளுக்குள்ள இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படும். இதற்காக 85,000 கோடி ரூபாய், 100 கோடி 200 கோடி இல்லை, 85,000 கோடி ரூபாயை வந்து உத்தரப்பிரதேச அரசாங்கம் அயோத்திக்காக மட்டுமே ஒதுக்கி இருக்கிறது. இப்போதே பார்த்தீங்கன்னா 187 திட்டங்கள் அங்கு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இதற்காக 30,500 கோடி ரூபாய் ஏற்கனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணம் செலவிடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எல்லாமே செஞ்சியும் கூட ராமர் கோயில் கட்டி 6 மாசத்துல ஒழுகுது. ராமர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய தெருக்கள் எல்லாத்துலேயுமே வந்து வெள்ள நீர் சாதாரண மழைக்கே நிறைய வந்து தேங்கி கிடக்கிறது. அங்கிருந்து கழிவு நீர் வீடுகளுக்குள்ளாம் போய் கொண்டிருக்கிறது. ஒரு பெருமழை பெய்தால் ராமர் கோயிலை வெள்ளத்துக்குள் மூழ்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. modi அரசாங்கம் கடந்த 10 ஆண்டுகள்ல ஒன்றுத்தையுமே செய்யல, உருப்படியா செய்யல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர்களுடைய கனவு திட்டமான இந்த ராமர் கோயிலை கூட அவங்க உருப்படியா கட்டி முடிக்கல அப்படிங்கிறதான் இதில் நமக்கு தெரியக்கூடிய ஒரு செய்தி. ராமர்னாலே உசுரை விட்டுவிடக்கூடிய சங்கிகள் இப்போ ராமர் கோயிலை ஒழுகி கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த நிலையில தலையில முக்காடை போட்டுக்கிட்டு ஆங்காங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள், கமுகமாக இருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தில் இதை பற்றி, இந்த ராமர் கோயில் பிரச்சனையை பற்றி கேள்வி எழுப்பி விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.